Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிறுதானிய ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிறுதானியம் வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு கஞ்சி ரெசிபி. நான் இன்றைக்கி வரகு அரிசியில் கஞ்சி செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வரகு அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம இப்போது தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வரகரிசிக்கு நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அது கூடவே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த கஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். இதுக்கு நம்ம இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இது மாதிரி இளம் தேங்காவாக இருக்கிறதால நான் அரைச்சி அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தேங்காய் முத்துன காயாக இருந்தால் தேங்காவை அரைச்சிட்டு தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு நல்லா வெந்து குழைய வெந்து வந்திருக்குது. கஞ்சி நல்லா குழைய வெந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்துட்டு நான் திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வந்துடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வரகு அரிசி கஞ்சி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வரகு, திணை, சாமை எல்லா ரைஸ்லேயும் நம்ம இந்த கஞ்சி செய்யலாம்.
இந்த கஞ்சிக்கு ஒரு தொகையல் ஒன்று அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இந்த கஞ்சி எடுத்துக்கலாம். ஆனால் சும்மா எடுத்துக்கிறதுக்கே இந்த கஞ்சி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 கப் இதை எடுத்துக்கிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த சிறுதானிய கஞ்சி ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.